அன்பின் உள்ளங்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஒரு புதிய மாதம், புதிய நாள். இன்று இந்த வருடத்தின் முப்பத்து இரண்டாவது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தெய்வம் உங்கள் அத்தனை பேரையும் ஆசிரின் பிள்ளைகளாக அழைக்கின்றார். நாம கோபத்தால் சாதிக்க முடியாத எத்தனையோ காரியங்களை சாமர்த்தியத்தால், விவேகத்தால் சாதிக்க முடியும் அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகின்றார். விவேகமுள்ள பிள்ளைகளாக வாழ்ந்து கொள்ளுங்கள். அந்த தாத்தாவுக்கு அவர் வீட்டுக்கு முன்னாடி பசங்க விளையாடுவது பிடிக்கவே இல்லை. ஏன்னா தாத்தாவை அவங்க ரொம்ப தொல்லை பண்ணும்படியாக சத்தம் போட்டு விளையாடுவாங்க. இதற்கு எப்படியாச்சும் ஒரு முடிவு கட்டணும். தாத்தாவுக்கு கோபம் வரும், ஆனா அந்த கோபத்தை வெளியில காண்பிக்கவே மாட்டாரு. ஒரு நாள் அந்த பசங்க கிட்ட தாத்தா போய் சொன்னாரு, பசங்களா, இந்த இடத்துல நீங்க விளையாடுவதற்கு நான் டெய்லி ஆளுக்கு ஒரு ரூபாய் தரப்போறேன். நீங்க ஒரு போதும் இந்த இடத்துல ஃப்ரீயா விளையாடக்கூடாது. பசங்களுக்கு இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷம். என்னடா இது, இந்த இடத்துல விளையாடுவதற்கு தாத்தா ஆளுக்கு ஒரு ரூபாய் தரப்போறாராமே. ரொம்ப சந்தோஷத்தோடு விளையாடினாங்க. ஒரு வாரம் கழிஞ்சுது. தாத்தா வந்தாரு. பசங்களை பார்த்து சொன்னாரு, இந்த பாருங்க பசங்களா, எனக்கு கொஞ்சம் ஃபைனான்ஸ் டைட்டா இருக்குது. அதனால இன்னையில இருந்து நான் உங்களுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, ஐம்பது காசு கொடுக்கிறேன். அதை வாங்கிக்கிட்டு விளையாடுறீங்களா? பசங்க பாதி மனசோடு சரி அப்படின்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு வாரமும் கடந்து போனது. இப்போ மூணாவது வாரம் தாத்தா வந்தாரு. ரொம்ப சோகமான முகம். அந்த சோகமான முகத்தோடு பசங்க கிட்ட சொன்னாரு, பசங்களா, உங்களுக்கு தருவதற்கு என்கிட்ட பணமே கிடையாது. அதனால இந்த இடத்துல இனிமேல் ஃப்ரீயா விளையாடிக்கிறீங்களாப்பா அப்படின்னு கேட்டதும் அங்க நின்ன பசங்க சத்தம் போட்டு, அது எப்படி ஃப்ரீயா விளையாடுறதா, அதுக்கு நீங்க வேணா வேற ஆட்களை பார்த்துக்கோங்க, வாங்கடா போய்க்கலாம் அப்படின்னு ஒட்டுமொத்த பசங்களும் அந்த இடத்தை விட்டு கிளம்பி போனாங்களாம். அப்போதான் தாத்தா ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய வீட்டுக்குள்ள போய்கிட்டாராம். அன்பின் உள்ளங்களை, கோபத்தால் சாதிக்க முடியாத எத்தனையோ காரியங்களை சாமர்த்தியத்தால் விவேகத்தால் சாதிக்க முடியும். இத உங்க வீட்டுல நீங்க முயற்சி செய்து பாருங்க.
அப்பா அம்மா கோபத்தால் உங்க பசங்க கிட்ட சாதிக்க முடியாத எத்தனையோ காரியங்களை விவேகத்தால் அன்பினால் சாதிக்க முடியும். அதே போன்று பசங்க, நீங்க கோபத்தோடு அம்மா அப்பா கிட்ட சண்டை போடாம விவேகத்தோடு அன்போடு பாசத்தோடு நீங்க அவர்களை நாடி பாருங்க. இப்படி நீங்க வாழுவீர்களாக இருந்தால் இன்று மாத்திரமல்ல, என்றும் உங்களது குடும்பத்தில் ஆசீர், அமைதி, மகிழ்வு எல்லாம் பெருகி நீங்க வாழ்விலே எப்பொழுதும் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வீர்கள். அமேன்.